மண் வளத்தையும் நீர் வளத்தையும் கெடுக்கக்கூடிய, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலும் வருவது என்பது தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு நல்லதல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கும் நல்லதல்ல. திராவிட முன்னேற்ற கழக அரசு சுற்றுச்சூழல் சம்பந்தமாக அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்கே மாநில அளவில் ஒரு தனி குழுவை ஏற்படுத்தி ஆலோசனைகளை பெற்று அவர்கள் பல்வேறு திட்டங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மேக்னசைட்டுக்கு சொந்தமான இடத்தில் இப்படி புதிதாக ஒரு சாயப்பட்டறை உருவாக்குவது என்பது இந்த பகுதி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் சுற்றுச்சூழல் கெடும், மண்வளம் கெடும், நிலத்தடி நீர்வளம் கெட்டுப்போகும். இதனால் தங்களுடைய வாழ் இங்கே மக்கள் வாழ்வதற்கே பெரிய இடையூறாக இருக்கும் என்கிற அச்சம் பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற இந்த அச்சத்தை போக்க வேண்டியது மாநில அரசாங்கத்தினுடைய கடமை என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவது, இந்த பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மேக்னசைட்டுக்கு சொந்தமான இடத்தில் இப்படி புதிதாக ஒரு சாயப்பட்டறை உருவாக்குவது என்பது இந்த பகுதி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் சுற்றுச்சூழல் கெடும், மண்வளம் கெடும், நிலத்தடி நீர்வளம் கெட்டுப்போகும். இதனால் தங்களுடைய வாழ் இங்கே மக்கள் வாழ்வதற்கே பெரிய இடையூறாக இருக்கும் என்கிற அச்சம் பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற இந்த அச்சத்தை போக்க வேண்டியது மாநில அரசாங்கத்தினுடைய கடமை என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவது, இந்த சாயப்பட்டறைக்கு எங்கிருந்து தண்ணீர் வரும்? ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் லிட்டர் தண்ணீர் வேண்டும் என்று அந்த சாயப்பட்டறைக்கு தேவை என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஒரு நாளைக்கு இருபது லட்சம் லிட்டர் தண்ணீர் என்றால் எங்கிருந்து தண்ணீர் வரும் என்பதற்கான ஒரு உத்தரவாதமான பதிலை அரசு அதிகாரிகள் சொல்ல மறுக்கிறார்கள். இங்கே அவ்வளவு பக்கத்தில் அப்படி தினந்தோறும் இருபது லட்சம் எடுக்கக்கூடிய வகையில் நீர்வளம் மிக்க ஏரியோ குளமோ அல்லது தொடர்ச்சியாக தண்ணீர் வரக்கூடிய ஆறோ இல்லாத நிலையில் நிலத்தடி நீரிலிருந்து நிலத்தடி நீரைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்கிற நிலைமை ஏற்பட்டால் நிச்சயமாக இந்த பகுதி மக்களுடைய நீர்வளம், நீர் ஆதாரம் என்பது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். ஆகவே மக்கள் மத்தி மக்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. ஆகவே மக்கள் எழுப்பியிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உரிய விளக்கத்தை அளித்து மக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமே தவிர மக்கள் எதிர்ப்பை மீறி நிறைவேற்றுவது என்பது மாநில அரசுக்கு நல்ல பெயரை பெற்று தராது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உடனடியாக இந்த பணிகளை நிறுத்திவிட்டு மக்கள் எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கெல்லாம் உரிய விளக்கத்தை அளிப்பதற்கு மாநில அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் முன்வர வேண்டும். மக்கள் ஒத்துழைப்போடு ஒரு திட்டத்தை நிறைவேற்றுகிற போதுதான் அது சிறப்பான திட்டமாகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் இருக்கும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல இடங்களில் சாயப்பட்டறை போட்ட இடங்களில் அவர்கள் சொல்லக்கூடிய அல்லது ஜீரோ டிகிரி கொண்டு வருவது என்பதை பல சாயப்பட்டறை திட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் முறையாக அதை நிறைவேற்றவில்லை என்கிற புகார் ஏற்கனவே இருக்கிறது. குறிப்பாக தமிழக அஹ், சுற்றுச்சூழல் அந்த அமைப்பு என்பது ஒரு உரிய முறையில் அதை கண்காணிப்பதில்லை என்கிற புகார்கள் எல்லாம் ஏற்கனவே இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் சொல்லக்கூடிய ஜீரோ டிகிரி நாங்கள் செய்வோம், பூமிக்குள்ளே தண்ணியே போகாது என்பதெல்லாம் மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை. இதை கவனத்தில் கொண்டு சாயப்பட்டறையை தவிர்ப்பதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பது சம்பந்தமாக மாநில அரசாங்கம் யோசிக்க வேண்டும். வேறு மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் வேறு இடங்களில் இதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதே மாதிரி கணுவள கனிம வளம் மிக்க மேக்னசைட் இடத்தை இந்த மாதிரி ஒரு மாற்று திட்டத்துக்கு பயன்படுத்துவது எந்த விதத்திலே பொருத்தமானது? அது அரசுக்கு சொந்தமான நிலம் என்றாலும் கனிம வளம் எல்லா இடத்துலையும் கிடையாது. கனிம வளத்துக்காக உலகம் முழுவதும் பெரிய சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. கனிம வளத்தை அபகரிப்பதற்காக முதலாளிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் இந்தியாவில் முதலாளிகள் சாதகமாக பல்வேறு சட்டங்களை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் கனிம வளம் நிறைந்த ஒரு பகுதியை இப்படிப்பட்ட ஒரு திட்டத்திற்கு பயன்படுத்த வேண்டுமா என்பது உட்பட அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப சேலம் மாவட்ட ஆட்சியரை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது, நீங்க சிவப்பு கலர் சட்டை போடணும்னாக்கா அதுக்கு சாயப்பட்டறை தேவைதானே அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
கண்ணை விட்டு சித்திரம் வாங்க முடியாது. அவர்கிட்ட சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க உங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆ.